Enforcement Directorate முன்னாடி செந்தில் பாலாஜி அவர்கள் எவ்ரி சாட்டர்டே அப்பியர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை பெயில் கண்டிஷனா போட்டிருந்தாங்க. அதனால செந்தில் பாலாஜி அவர்களும் பெயில் கிடைச்ச நாள்ல இருந்து ஒரு ஒரு சாட்டர்டேவும் Enforcement Directorate ஆஃபீஸ்க்கு போறாரு, அப்பியர் ஆகுறாரு ஒரு ஒரு சாட்டர்டேவும். ஏன்னா அப்பியர் ஆகலைன்னா பெயில் கேன்சல் பண்ணப்படும். இது ஒரு பக்கம் இருக்க, அவருடைய பாஸ்போர்ட்டும் சரண்டர் பண்ணியிருக்காரு Prevention Money Laundering Act two thousand two படி கோர்ட் முன்னாடி. இதை தாண்டி ரெகுலர் அண்ட் பங்க்சுவலா இருக்கணும். ஷெட்யூல் அஃபென்ஸ் வந்து அவர் வந்து அவருடைய சிசிபி கேஸ் ஆகப்பட்டது scheduled offence Prevention of Corruption Act nineteen eighty eight படி ஃபைல் பண்ணியிருக்கிறதுனால அந்த ஷெட்யூல் அஃபென்சஸ்லையும் ரெகுலரா பங்க்சுவலா கோர்ட்ல இருக்கணும் அப்படின்னு பெயில் கண்டிஷனை கொடுத்திருந்தாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் ரெண்டு கண்டிஷன்ஸை ரிலாக்ஸ் பண்ணணும்னு கேட்டிருந்தாரு. ஏன்னா மண்டே மற்றும் ஃப்ரைடே வந்து Enforcement Directorate முன்னாடி அப்பியர் ஆகணும் அப்படிங்கிற கண்டிஷனும், அதாவது டெபுட்டி டைரக்டர் Enforcement Directorate முன்னாடி அப்பியர் ஆகணுன்ற கண்டிஷனையும், சாட்டர்டே சாட்டர்டே வந்து இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் முன்னாடி அப்பியர் ஆகணும் அப்படிங்கிற கண்டிஷனையும் ரிலாக்ஸ் பண்ணும் அப்படிங்கிற பெட்டிஷன் போட்டிருந்தார். ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும், செந்தில் பாலாஜி அவர்கள் கேஸ் பொறுத்த வரைக்கும் Enforcement Directorate இன்வெஸ்டிகேஷன் வேற, ஷெட்யூல்ட் அஃபென்ஸ் அதாவது Prevention of Corruption Act nineteen eighty eight படி சிசிபி பண்ணக்கூடிய இன்வெஸ்டிகேஷன் வேற. அப்போ ஒரு வாரத்துக்கு மண்டே ஃப்ரைடே செந்தில் பாலாஜி அவர்கள் டெப்டி டைரக்டர் Enforcement Directorate சென்னையில பிரசண்டா இருக்கணும். அதே மாதிரி சாட்டர்டே சாட்டர்டே செந்தில் பாலாஜி அவர்கள் இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் சிசிபி முன்னாடி பிரசண்டா இருக்கணும். அப்போ ஒரு வாரத்துக்கு மூணு நாள் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு பிரசன்ட் ஆக வேண்டிய கட்டாயத்தை பெயில் கண்டிஷனா கொடுத்துருந்தாங்க.